இல்லறம் அல்லாதது நல்லறம் ஆகாது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவு பிரம்மச்சரியத்திலிருந்து சன்னியாசம் போவது மிக தவறானது. இன்றைய காலத்தில் மட்டுமல்ல, என்றைய காலத்திலும் நடைமுறை சாத்தியம் இல்லாதது. விதிவிலக்காக ஒரு சிலர் இருக்கலாம், விவேகானந்தர் போல, பசும்பொன் தேவர் போல. ஆனால் பொதுவாக கிடையாது, சாத்தியமில்லை. இப்படி வாழ்க்கையில் எந்த ஒரு அனுபவமும் இல்லாத ஒருவரை நீங்கள் குருவாக ஏற்றுக்கிறது எந்த அளவில் சரியானது? வாழ்க்கையில் எல்லா பரிணாமத்தையும் பார்க்கணும் அப்படின்னா அவன் கட்டாயம் குடும்பஸ்தனாக இருக்கணும். அவன் பல்வேறு விதமான தொழில்கள் பண்ணணும், பல்வேறு விதமான சூழல்களை சந்திக்கணும், பல்வேறு விதமான மனிதர்களை சந்திக்கணும். அப்போது அவனுக்குள்ள ஒரு மலர்ச்சி, ஒரு மெச்சூரிட்டி ஃபார்ம் ஆகும். பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திப்பான், பல்வேறு விதமான சோதனைகளை கடப்பான். அப்படி ஒருவன் உருவாக்கக்கூடிய ஒரு மார்க்கம் சரியானதாக இருக்கும், என்றைக்குமே வாழ்க்கை முழுசும் பயன்படும். அப்படிப்பட்ட மார்க்கம் இந்த காலத்துக்கு ஏற்றபடியும் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். இந்த காலத்துக்கு ஏற்றபடி இருக்கணும். அப்படி எல்லா வகையிலையும் அந்த காலத்துக்கு ஏற்றதா, ஒவ்வொரு மனிதனுடைய தனித்துவத்துக்கு ஏற்றதா, ஒவ்வொரு மனிதனுடைய எல்லா பண்புக தன்மைக்கும் ஏற்றதா ஒரு சிலபஸ், ஒரு தத்துவம் இருக்குமானால் அது பேர் தான் கான்மீகம். அந்த கான்மீக வேதத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் முழுதாக படிங்க. இது எழுதப்பட்ட புத்தகம் அல்ல, அருளப்பட்ட புத்தகம். இந்த கலியுகத்திற்கு ஏற்றபடி அருளப்பட்ட அண்டத்திலிருந்து வந்த புத்தகம், ஆண்டவனிடமிருந்து வந்த புத்தகம் அல்ல. இதை புரிந்து கொண்டு இந்த புத்தகத்தை படித்துவிட்டு இதை உங்களுக்கு வழங்கிய என்னை திட்டுவதற்காக படியுங்கள், என்னிடம் சண்டை போடுவதற்காக கூட படியுங்கள். ஆனால் ஒரு முறைக்கு 3 முறை படித்துவிட்டு என்னிடம் சண்டை போட வாருங்கள், என்னை திட்ட வாருங்கள், என்னை கேவலப்படுத்த வாருங்கள். பேரன்புடன் கேஜி. ஏன் இவ்வளவு உறுதியாக சொல்கிறேன் என்றால், அந்த நூலில் உயிர் இருக்கிறது, சகல ஜீவன்களின் தனித்துவம் இருக்கிறது, ஒரு மனிதனின் தனித்துவமான பாதை இருக்கிறது. இதையெல்லாம் சொல்ல நீ யார், உனக்கு எப்படி இதெல்லாம் கிடைத்தது, நீ காப்பி பேஸ்ட் செய்கிறாயா என்கிறாய். உண்மையில் எல்லாமே அண்டத்திலிருந்து காப்பி பேஸ்ட் செய்கிறோம். ஆனால் நான் உங்களுடைய தனித்துவத்திலிருந்து காப்பி பேஸ்ட் செய்கிறேன். உங்களுடைய தனித்துவக்கான காப்பி அண்டத்திலிருந்து அருளப்பட்டது தான் இந்த கான்மீகம். இதை படித்து பாருங்கள். படித்ததுடன் அதை நடைமுறையும் ஓரளவாவது படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையானது எல்லாம் உங்கள் வசமாகும். இன்றைய ஞானிகளும் சரி, ஆன்மீக பேச்சாளர்களும் சரி, மோட்டிவேஷனல் குருநாதர்களும் சரி, தாங்கள் சொல்வதை மட்டும் தொழிலாக கொண்டுள்ளார்கள், பேசுவதை தொழிலாக கொண்டுள்ளார்கள். எவருமே அதன்படி வாழ்வதில்லை. ஆனால் ஆன்மீகம் படிக்கும் நீங்கள் ஒரு உண்மையை புரிவீர்கள். உங்களாலும் அதன்படி வாழ முடியும். இதை சொல்லியவர் எப்படி வாழாமல் இருக்க முடியும்? இதை சொல்லியவர் தான் வாழ்வதைத்தான் அதை சொல்கிறார், தான் வளர்ந்து வந்த விதத்தைத்தான் அதை சொல்கிறார். உங்களாலும் அதேபடி சர்வ சாதாரணமாக வாழ முடியும் என்பதை நடைமுறைப்படுத்தி வாழ்ந்து வழிகாட்டுகிறார். உங்களிடம் பேசிய தன்னுடைய வாழ்வாதாரத்தை போக்கிக் கொள்ளும் சராசரி ஆன்மீக குருநாதர்களோ, மோட்டிவேஷனல் குருநாதர்களோ, வாழ்வியல் குருநாதர்களோ கிடையாது என்பதை புரிந்து கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி படியுங்கள். எக்காரணத்தை கொண்டும் எத்தனை கோடி கொடுத்தாலும், எத்தனை கோடி நன்கொடை கொடுத்தாலும் இந்த புத்தகம் இலவசமாக மட்டும் வழங்கப்படாது என்பதன் மூலம் இந்த அருமையை புரிந்து கொள்ளுங்கள். நன்கொடைக்காக இந்த புத்தகம் இலவசமாக வரப்படாது. புத்தகத்திற்கு எவ்வளோதான் நீங்கள் நன்கொடை கொடுத்தாலும் புத்தகத்திற்கு தனிப்பட்ட முறையில் புத்தகத்திற்கான கட்டணம் கட்டினால் மட்டுமே இந்த புத்தகம் வழங்கப்படும். ஏன் என்று புரிந்து கொள்ளுங்கள் இதன் ஆழத்தை, இதன் தன்மையை.